தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உங்கள் துன்பங்கள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் கவலைகள், உங்கள் வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் கொடுத்து விடுங்கள். இன்றைக்கு பார்த்த தம்ப்நெயில்ல பார்த்திருப்போம், தூக்க முடியாம ஒரு மனிதன் தன்னுடைய பாரத்தை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறான். அவனால முடியல, இருப்பினும் சுமக்கின்றான். அந்த நேரத்தில் தான் அருள்நாதர் இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், பூமியின் பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்த நான் உன்னுடைய இந்த பாரமான சிலுவையை தூக்க மாட்டேனா? என்னிடம் கொடுத்து விடு, நான் சுமக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஒரு சிறிய குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, எல்கேஜி. டாடி, என்னால் இவ்வளோ பெரிய புக்கை தூக்கிட்டு போக முடியல டாடி அப்படின்னு சொல்லி அழுது. அப்ப அந்த அப்பா கேட்கிறாரு, உன் கனவு என்ன? அந்த மகள் சொல்றா, டாடி நான் பெருசாய் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் டாடி. அப்ப அப்பா சொல்றாரு, அவ்வளவு பெரிய பொறுப்பு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ன்ற பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு வரணும்னா உன் சிலுவையை, உன் பேக்கை நீ தூக்கி தாம்மா ஆகணும் சொல்லி அந்த மகளை உற்சாகப்படுத்துகிறார். அடுத்த நாள்ல இருந்து இந்த மக ஆக்டிவா அந்த பேக்கை தூக்கிட்டு, நான் ஐஏஎஸ் ஆக போறேன்ல, இந்த பேக்கை தூக்கி தான் ஆகணும்னு எங்கள் அப்பா சொன்னாருன்ட்டு அடுத்த நாளிலிருந்து அந்த பேக்கோட வேதனை அந்த மகளுக்கு தெரியல. சங்கீதம் இருபத் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. கர்த்தர் மேல நம்ம பாரத்தை வைத்து விடும் பொழுது நம்ம பாரத்தை கர்த்தர் தாங்கி பிடித்து கொள்கிறார். அந்த பாரம் உங்களையும் என்னையும் அழுத்தாது. பார்வோன் இருதயத்துல ஒரு கலக்கம் இருந்தது ஆதியாகமத்துல. என்ன கலக்கம்னா, ஒரு பெரிய வறட்சி வரப்போகிறதே, ஒரு பெரிய பஞ்சம் வர போகிறதே, நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி என் மக்களை காப்பாற்றுவேன், என் மக்கள் எவ்வாறு காப்பாற்றப்படுவார்கள் என்கிற ஒரு பெரிய அச்சம் பார்வோன் மன்னனுக்கு இருந்தது. அந்த பார்வோன் அந்த அச்சத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருந்த பொழுது யோசேப்பின் மூலம் பதில் கிடைத்தது. அந்த யோசேப்பு பார்வோனின் சொப்பனத்தை விளக்கி சொல்லி, அந்த பஞ்சம் வராதபடிக்கு அறுப்பு காலத்திலே நன்றாக சேமித்து வைத்து அந்த பஞ்ச காலத்தை ஓட்டி விடலாம், இன்னும் கூட சிலர்களுக்கு உதவி செய்யலாம் என்கின்ற ஒரு ஆலோசனையை பார்வோன் மன்னனுக்கு கொடுக்கிறான். அந்த பார்வோன் மன்னனுக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனை நிமித்தம், யோசேப்பின் வழிகாட்டுதலின் நிமித்தம் அந்த கலக்கம் தீர்ந்தது. ஒருவேளை உங்களுக்கு கூட உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்து ஒரு பெரிய கலக்கம் இருக்கலாம். என் வாழ்க்கை எதிர்காலத்தில் எப்படி இருக்குமோ, என் பிரச்சனைகள் எவ்வாறு நான் சந்திப்பேன், என் சோதனையை எவ்வாறு சந்திப்பேன், என் பண தேவைகளை எவ்வாறு சந்திப்பேன் போன்ற நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கவலைப்படாதீர்கள். அன்று பார்வோனுக்கு யோசேப்பை கொடுத்த ஆண்டவர் என்று உங்களுக்கு தேவ வசனத்தையும் ஊழியக்காரர் ஊழியக்காரிகளையும் குருக்கள் கன்னியர்களையும் கொடுத்திருக்கிறார். அவர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். எவ்வாறு யோசேப்பு என்கிற ஒரு சிறிய மனிதன், சிறையில் இருந்த ஒரு சாதாரண மனிதன், அந்த அரசவைக்கே அந்த ராஜாவுக்கே அறிவுரை கூறி அந்த ராஜ்யம் காப்பாற்றப்பட்டதோ, அவ்வாறு உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையிலே ஆண்டவர் பதிலை கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். தானியேல் ஐந்து ஆறை பார்க்கும் பொழுது ரட்சதார் என்கிற ஒரு ராஜா மனம் கலங்கினான். எதற்கு மனம் கலங்கினான் என்றால், அவனுக்கு ஒரு பயம் வந்தது. அந்த பயம், தண்டனை எப்படி இருக்குமோ, பரிசுத்த பாத்திரத்தை அசுத்த பாத்திரத்தோடு நான் வைத்து விட்டேனே என்ற நியாய தீர்ப்பு வந்த பொழுது அவன் மிகவும் பயந்து போனான். அவன் பயந்து போனதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த பாவம். நீங்களும் நானும் கூட பாவம் செய்யாமல் பவித்திரமா இயேசுவோடு இருப்போமே ஆனால், இந்த ராஜாவுக்கு, ரட்சதார் என்ற ராஜாவுக்கு வந்த அந்த பயம் வந்த அந்த சினம் உங்களுக்கும் எனக்கும் வருவதில்லை என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்று இவ்வாறு சொல்கிறது, மார்த்தாளே மார்த்தாளே, அநேக காரியங்களை குறித்து கலங்காதே. இரு சகோதரிகள் மார்த்தாள், மரியாள். மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தார். மரியாளோ ஆண்டவரின் பாதம் அருகே அமர்ந்து ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வசனங்களை கேட்டு கேட்டு அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த ஒவ்வொரு வசனமும் மரியாளை செதுக்கியது. மார்த்தாள் சமையல் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், இவ பாட்டு உட்காந்துக்கிட்டு இயேசுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காளே, நான் எவ்வளோ கஷ்டப்படுறது, எவ்வளோ வேலை இருக்கு, இது செய்யணும் அதை செய்யணும்னு வருத்தப்பட்டு கொண்டே இருந்த காலத்திலே இயேசு சுவாமி சொன்ன வார்த்தை, மார்த்தாளே மார்த்தாளே, அநேக காரியங்களை குறித்து கலங்காதே என்று. நீங்களும் நானும் கூட அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம், தவித்து கொண்டிருக்கிறோம். எப்படி நடக்க போகிறது? என் மகள் கருத்தரிக்கவில்லையே, எப்பொழுது கருத்தரிப்பாள்? என் மகனுக்கு வேலை கிடைக்கவில்லையே, எப்பொழுது கிடைக்கும்? என் கடன் தீரவில்லையே, எப்பொழுது தீரும்? என் வியாபாரம் பெரிதாய் வரவில்லையே, எப்பொழுது வரும்? போன்ற மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் உங்க மனதிலும் என் மனதிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எல்லாம் ஒரே ஒரு வழி, கலங்காதே, திகையாதே. ஆண்டவராக இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து, இயேசுவே என் இரட்சகர் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை? பஞ்ச காலத்தில் யோசேப்பின் ஞானத்தின் மூலமாக அந்த ராஜ்யத்தின் பஞ்சம் போக்கப்பட்டு ராஜாவின் கலக்கம் எவ்வாறு தீர்ந்ததோ அவ்வாறு என்னுடைய பஞ்சமும் என்னுடைய கஷ்டமும் என்னுடைய கலக்கமும் தீரும் என்கிற நம்பிக்கையிலே விசுவாசமாய் நீங்களும் நானும் இருப்போமேயாகில் தேவன் உங்களையும் என்னையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நிச்சயமா நீங்க துவண்டு போக மாட்டீங்க. உங்க பிரச்சனைகள், உங்கள் வலி, உங்கள் வேதனை, உங்கள் துன்பம் எல்லாம் கடந்து போகும். நடக்கிற திருமணம் நன்றாய் நடக்கும். கட்டுகிற வீடுகள் நன்றாய் கட்டப்படும். அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பம் தடைகள் நீங்கப்படும் இயேசுவின் நாமத்தில். கலங்காதீர்கள்.
திகையாதீர்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து இவ்வாறு சொல்கிறது. நம்ம கலங்காம இருக்கணும், திகையாம இருக்கணும், பயப்படாம இருக்கணும்னா என்ன பண்றது? உன் வழியை என்னெல்லாம் பண்றியோ, எந்தெந்த வழியில போறியோ எல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஒப்புவி. காலை எழுந்த உடனே ஆண்டவரே என்று நான் செய்ய போகிற எல்லா காரியங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று கர்த்தருக்கு ஒப்புவை. அவர் மேல் நம்பிக்கையாயிர். ஒப்புவித்துட்டேன் ஆண்டவர் பார்த்து பாருன்னு சொல்லி சும்மா இருந்துடாத. உழைத்து பார், ஆண்டவரின் மேல் நம்பிக்கையாய் இருந்து பார். ஃபுல்லா நம்பணும். ஒரு அழுற குழந்தை தாய் தனக்கு பால் ஊட்டுவாள் என்று எவ்வாறு நம்புகிறதோ அவ்வாறே நீங்களும் அருள்நாதர் இயேசு எனக்கு சகாயம் செய்வார், இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன் என் பிரச்சனைகளை இயேசு பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கையாயிரு. அவ்வாறு நம்பிக்கையாய் நீங்களும் நானும் இருப்போமே யாகில் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த தெய்வம் மகா பரிசுத்தர், இரக்கம் உள்ளவர், சகலத்தையும் தன் ஆளுகைக்குள்ளாக வைத்துக் கொண்டிருக்கிற தெய்வம் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களால தூக்க முடியாத பாரங்கள், உங்களால சுமக்க முடியாத பிரச்சனைகள், உங்கள் உடலில் இருக்கிற வேதனைகள் எல்லாவற்றையும் அவரே வாய்க்க பண்ணுவார். நான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரியின் மரணத்திற்கு சென்றேன். அந்த சகோதரி மிகவும் பாடுபட்டு மரித்தார். எழுபத்தி ஒரு வயது. அந்த சகோதரியின் கணவர், பிரதர் இப்படி ஆயிற்றே என்று சொன்னார். நான் சொன்னேன், பாடுகளின் வழியாகத்தான் தேவன் கடந்து போனார், இயேசு சுவாமி கடந்து போனார். உங்கள் மனைவி எழுபத்தி ஓரு வயது, பாடுகளின் நிமித்தமாக இயேசுவிடம் கடந்து போயிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நம்புங்கள். வயதாயிட்டதுனால அவர்களால் சோறு போட ஆள் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு நாமளே அரேஞ்ச் பண்ணிக்கணும். தைரியமா இருங்க, உங்க வழியை நீ ஆயத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆறுதல் சொன்னேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்களும் நானும் ஜீவித்திருக்கிறதே தேவ கிருபை. உயிரோடு இருக்கிறோம், கை கால்கள் நன்றாக இருக்கிறது, நடக்க முடிகிறது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம எதற்கு கவலைப்படணும்? கவலைப்படாதீர்கள். நீங்க விசுவாசிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவன். அந்த தேவனை நம்பி என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் அதன் விரிவு விளக்கங்களையும் விசுவசிப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.